Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய சினிமா வரலாற்றில் இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு ரெக்கார்டு ஒன்று பண்ணியிருக்காரு புக் my ஷோவில். புக் my ஷோவை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு 1.5 மில்லியன் டிக்கெட் விற்று தீர்ந்துருக்கு. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு இந்திய திரைப்படமும் அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே 1.5 மில்லியன் டிக்கெட் வந்து சோல்ட் அவுட் ஆனதே கிடையாது. ஸோ நம்ம தலைவர் தான் இந்திய சினிமா வரலாற்றிலே முதல் தடவையாக இந்த ஒரு சரித்திர சாதனை வந்து பண்ணுறார் அப்படின்னு சொல்லணும். 1.5 மில்லியன் டிக்கெட்னா 15 லட்சம் டிக்கெட்டு. படம் இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்னும் 2 நாள் இருக்குது. அதுக்கெல்லாம் அவ்வளோ டிக்கெட் விற்று தீர்ந்துருக்குன்னா அதோட கிரேஸ் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துங்க. அதே போல் ஜெர்மனியில் வரலாறு காணாத அளவுக்கு ஒரு ஆல் டைம் ரெக்கார்டு ஓப்பனிங் பெறப்போகுது இந்த படம். ஏற்கனவே இதை பற்றி நம்ம காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஜெர்மனியில் இது வரைக்கும் எந்த படத்துக்கும் புக்கிங் ஆகாத அளவுக்கு ஒரு பெரிய சாதனை பண்ண போகுது நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சாதனை இது. அடுத்தது UAE டே 1 அட்வான்ஸ் புக்கிங்கை பொறுத்த வரைக்கும் கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் 20,000 டிக்கெட் மேலே விற்று தீர்ந்துருக்கு. 400 ஷோ ஆக்சுவலி 400 ஷோவில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 20,000 டிக்கெட் விற்று தீர்ந்துருக்கு. 3 லட்சத்துக்கு மேலே வசூலாக இருக்குது. அதே நீங்கள் வார் செகண்ட் பார்ட்டை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது டிக்கெட் வந்து வெறும் 1500 டிக்கெட்டு தான் இது வரைக்கும் விற்று தீர்ந்துருக்குங்க. $20,000 வரைக்கும் தான் அது வசூலாக இருக்குது. ஸோ நம்மளது 3 லட்சம், இங்கே வெறும் 20,000 தான். ஸோ எங்கேயும் இருக்குது. ஸோ மலைக்கும் மகளுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை தாண்டி ஒரு சூப்பரான அப்டேட், இது வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. கேரளாவில் ஒரு காலேஜுக்கு வந்து லீவ் விட்டுருக்காங்க. ஸோ கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகிறத ஒட்டி காலேஜுக்கு லீவ் விட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னா பார்த்துங்க, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பில் இந்த படம் வருதுன்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஃப்ரெண்ட்ஸ்.